சமூக மீடியா சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் கமாஸின் நிலத்தடி சுரங்கப்பாதையை கண்டுபிடித்து அளித்த Israel. கமாசுடன் Israel நடத்தி வரும் போருக்கு மத்தியில் எண்பது பேர் கைது செய்யப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவிப்பு. ரமல்லாவிற்கு செல்ல திட்டமிட்டிருந்து அரபு நாடுகளைச் சேர்ந்த வெளியுறவு அமைச்சர்களை தடை செய்ய Israel முடிவு. தென்கொரியா சுரங்கப்பாதையில் ரயிலில் தீ விபத்து. வாஷிங்டன் மூன்று முக்கிய நிபந்தனை பூர்த்தி செய்தால் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம். ஈரான் வெடிக்கப்படுவதை விரும்பவில்லை, ட்ரம்ப் சுட்டிக்காட்டு. indonesia வில் சரிந்து விழுந்த பாறை, பலர் உயிரிழப்பு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். தெற்கு Gaza பகுதியில் உள்ள கான்யூனிஸில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு தங்குமிடம் அளித்த கூடாரத்தின் மீது Israel நடத்திய வான்வழி தாக்குதலில் நேற்றைய தினம் குறைந்தது பதினான்கு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன பாதுகாப்பு மற்றும் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்தன. உயிரிழந்தவர்களில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்குவர் என்றும் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் மருத்துவ வட்டாரங்கள் சின்குவாவிடம் தெரிவித்தன. ஒரு அறிக்கையில் இஸ்ரேலிய ராணுவம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக பயங்கரவாதிகள் ராணுவ கட்டடங்கள், கண்காணிப்பு மற்றும் துப்பாக்கி சுடும் நிலைகள், படைகள், நிலத்தடி உள்கட்டமைப்பு மற்றும் பிற பயங்கரவாத கட்டமைப்புகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது என்று கூறி அந்த பகுதி முழுவதும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக கூறியது. கமாஸ் நிலத்தடி உள்கட்டமைப்பு இருப்பது குறித்த உளவுத்துறையின் அடிப்படையில் செயல்படும் கான்யூனிஸில் பகுதியில் செயல்படும் அதன் படைகள் தோராயமாக ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு நிலத்தடி சுரங்கப்பாதையை கண்டுபிடித்து அழித்துவிட்டன என்று ராணுவம் ஒரு தனி அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த சுரங்கப்பாதையின் பாதை பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த பயன்படுத்தப்பட்டது. மேலும் பயங்கரவாதிகள் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் உள்கட்டமைப்பை வெளிப்படையாக பயன்படுத்தினர் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மார்ச் பதினெட்டு அன்று Israel தனது தீவிர ராணுவ நடவடிக்கையை மீண்டும் தொடங்கியதிலிருந்து குறைந்தது நாலாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் போர் தொடங்கியதிலிருந்து Gaza வில் மொத்த இறப்பு எண்ணிக்கை ஐம்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது. மொத்தம் ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபது பேர் காயமடைந்துள்ளதாக நேற்றைய தினம் Gaza வில் உள்ள சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். Gaza வில் கமாசுடன் Israel நடத்தி வரும் போருக்கு மத்தியில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் கடந்த வாரத்தில் எண்பது பேரை இஸ்ரேலிய படைகள் கைது செய்ததாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகளால் ஏழு ஆயுதங்களும் ஏழு மில்லியனுக்கும் அதிகமான ஷெக்கல்களும் கைப்பற்றப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. அவை பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கான நிதி என்று அது விவரித்தது. தனித்தனியாக Israel பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் வடக்கு மேற்கு கரையில் புனரமைப்புக்காக திட்டமிடப்பட்டு முன்னாள் இஸ்ரேலிய குடியேற்றமான சானூரிடத்தை பார்வையிட்டதாக அவரது அலுவலகத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. பல தசாப்தங்களில் மேற்கு கரையில் ஜூத குடியேற்றங்களின் மிகப்பெரிய விரிவாக்கம் என்று அரசாங்க அமைச்சர்கள் விவரித்ததில் Israel இன் பாதுகாப்பு அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டு இருபத்தி இரண்டு குடியேற்றங்களில் சானூர் ஒன்றாகும். பல தளங்கள் ஏற்கனவே அங்கீகரிக்கப்படாத புறக்காவல் நிலையங்களாக உள்ளன. இப்போது இஸ்ரேலிய சட்டத்தின் கீழ் சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கப்படும் மற்றவை புதியவை என்று காட்ஸ் மற்றும் நிதியமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு Gaza பகுதியிலிருந்து Israel ஒருதலைபட்சமாக வெளியேறியதன் ஒரு பகுதியாக சானூர் மற்றும் மற்றுமொரு தளமான கோமிஷாகிவை வெளியேற்றப்பட்டன. அவர்களின் திட்டமிடப்பட்ட மறுகட்டமைப்பு சர்வதேச அளவிலும் மேற்கு கரையை எதிர்கால அரசின் ஒரு பகுதியாக கோரும் பாலஸ்தீனியர்களிடமிருந்தும் விமர்சனங்களை ஈர்த்துள்ளது. மேற்கு கரையில் குடியேற்றங்கள் சர்வதேச சட்டத்தின் கீழ் பரவலாக சட்டவிரோதமாக கருதப்படுகின்றன. மேலும் Israel பாலஸ்தீன மோதலில் மிகவும் பிளவுபடுத்தும் பிரச்சினைகளில் ஒன்றாக இது உள்ளது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று Gaza வில் மோதல் வெடித்ததிலிருந்து மேற்கு கரையில் பதட்டங்கள் அதிகரித்துள்ளன. குடியேறிகளின் வன்முறை மற்றும் பாலஸ்தீன குழுக்களுடன் கிட்டத்தட்ட தினசரி மோதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் மேற்கு கரையின் வடக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. சர்வதேச மனிதாபிமான அமைப்புகளின்படி Gaza போர் தொடங்கியதிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் கிட்டத்தட்ட ஆயிரம் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆறு நாள் போரில் கிழக்கு ஜெருசலேமையும் மேற்கு கரையின் மற்ற பகுதிகளையும் Israel கைப்பற்றியது. சர்வதேச சட்டத்தின் கீழ் கிழக்கு ஜெருசலேம் ஆக்கிரமிக்கப்பட்டு பாலஸ்தீன பிரதேசமாக கருதப்படுகிறது. மேலும் அதை Israel இணைப்பது சட்டவிரோதமாக கருதப்படுகின்றது. பாலஸ்தீன ஜனாதிபதி மக்மூத் அப்பாஸுடனான சந்திப்பிற்காக ஞாயிற்றுக்கிழமை மேற்கு கரையில் உள்ள ரமல்லாவிற்கு செல்ல திட்டமிட்டிருந்த அரபு நாடுகளைச் சேர்ந்த வெளியுறவு அமைச்சர்கள் நுழைவதை தடை செய்ய Israel முடிவு செய்துள்ளதாக Israel இன் அரசு நடத்தும் கான் டிவி செய்தி வெளியிட்டுள்ளன. ஜோர்டான், எகிப்து, சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் திட்டமிட்ட பயணம் பாலஸ்தீன அரசை நிறுவுவது குறித்த விவாதங்களை முன்னெடுப்பதற்கான மேற்கொள்ளப்பட்ட ஒரு எதிர்மறையான செயல் என்று இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சக அதிகாரிகள் கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று Israel மீதான தாக்குதலை பாலஸ்தீன ஆணையம் இன்னும் கண்டிக்க மறுத்துவிட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டனர். Israel உக்கும் அதன் பாதுகாப்பிற்கும் தீங்கு விளைவிக்கும் நோக்கில் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளுக்கு Israel ஒத்துழைக்காது என்று அதிகாரிகள் கூறியதாக மேற்கோளிடப்பட்டது. வாஷிங்டன் மூன்று முக்கிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான அணுசக்தி ஒப்பந்தம் எட்டப்படும் என்று ஈரானிய துணை வெளியுறவு அமைச்சர் சஜித் கதிப் சாதி ஜெரவனுக்கு விஜயம் செய்தபோது ஆர்மீனிய செய்தி நிறுவனமான news டாட் ஏஎம்முக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். ஈரான் உட்பட பிற நாடுகளின் உரிமைகளை மதிக்காது அதன் பழைய கொள்கைகளிலிருந்து அமெரிக்கா விலகினால் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தின் கீழ் அனுமதியான அணுசக்தி நடவடிக்கைகளுக்கான ஈரானின் உரிமையை அது ஏற்றுக்கொண்டால் மேலும் அது தடைகளை நீக்குவதற்கான புறநிலை உத்தரவாதத்தை வழங்கினால் ஒரு ஒப்பந்தம் மிகவும் நெருக்கமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று கதிப் சாதே கூறியதாக news டாட் ஏஎம் மேற்கோளிட்டுள்ளது.
இந்த நிலையில் ஈரான் வெடிக்கப்படுவதை விரும்பவில்லை. அவர்கள் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்வார்கள். அது வெகு தொலைவில் இல்லாத எதிர்காலத்தில் நடக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அது ஒரு சிறந்த விடயமாக இருக்கும். மத்திய கிழக்கு முழுவதும் குண்டுகள் வீசப்படாமல் ஒரு ஒப்பந்தம் செய்ய முடிந்தால் அது மிகவும் நல்ல விடயமாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களிடம் அணு ஆயுதம் இருக்க முடியாது. அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அவர்கள் மிகவும் வெற்றிகரமான தேசத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். அது ஒரு சிறந்த தேசமாக இருக்கட்டும். ஆனால் நம்மிடம் அது இருக்க முடியாது. அவர்களிடம் அணு ஆயுதம் இருக்க முடியாது. அது மிகவும் எளிமையானது. ஈரானுடனான ஒப்பந்தத்திற்கு நாங்கள் மிகவும் நெருக்கமாக இருக்கின்றோம் என நினைக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். தென்கொரியாவின் தலைநகர் சியோலில் உள்ள சுரங்கப்பாதை பாதை ஐந்தின் ரயிலில் சனிக்கிழமை காலை எட்டு நாற்பத்தி ஏழு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதாக பல ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. காவல்துறை மற்றும் சாட்சிகளின் கூற்றுப்படி அறுபது அல்லது எழுபது வயதுடைய ஒருவர் சுரங்கப்பாதையில் ஒரு டார்ச் மற்றும் ஜெட்ரிகேனை எடுத்து சென்று மாப்போ நிலையங்களுக்கு இடையில் தீ வைத்ததாக கூறப்படுகிறது. தீ வைத்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக ஜோன்காப் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரயிலில் இருந்த பயணிகள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. சம்பவ இடத்திலேயே தீயை அணைக்கும் நடவடிக்கை நிறைவடைந்துள்ளது. இந்த சம்பவம் காரணமாக ஜோஜிடோ மற்றும் அஜோகிய நிலையங்களுக்கு இடையிலான சுரங்கப்பாதை சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக சியோல் மெட்ரோ தெரிவித்துள்ளது. indonesia வின் ஜாவா மாகாணத்தின் சிரேபன் நகரத்தில் சுண்ணாம்பு கல் குவாரி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த கல் குவாரியில் நேற்று காலை பாறைகள் சரிந்து விபத்து ஏற்பட்டது. அப்போது அங்கு பணியாற்றிய தொழிலாளர்கள் மற்றும் ஏராளமான எந்திரங்கள் பாறைக்குள் புதைந்தன. இச்சம்பவத்தில் பதினான்கு தொழிலாளர்கள் பலியாகினர். ஏராளமானோர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் பன்னிரண்டு பேர் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அந்த கல்குவாரி சட்டப்படி உரிய அனுமதிகள் பெற்று இயங்கி வந்தாலும் அங்கு போதுமான பாதுகாப்பு வசதிகள் இல்லை என மேற்கு ஜாவா கவர்னர் டெடி முல்ஜாடி தெரிவித்தார். கல்குவாரியில் பாறை விழுந்து பதினான்கு பேர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. நைஜீரியாவின் வடமத்திய நைஜர் மாநிலத்தில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட பேரழிவு வெள்ளத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை குறைந்தது நூறாக உயர்ந்துள்ளதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்தனர். பேரழிவு ஏற்பட்டு மொக்வா பகுதிக்கு தேசிய அவசர மேலாண்மை நிறுவனம் மேற்கொண்டு இடமதிப்பீட்டு விஜயத்தை மேற்கோள் காட்டி நிமாயின் மூத்த அதிகாரி ஒருவர் உடல்கள் மீட்கப்பட்டதாக தொலைபேசி மூலம் சின்குவாவிடம் தெரிவித்தார். மேலும் உடல்கள் மீட்கப்பட்டு வருகின்றன, ஆனால் இப்போதைக்கு குறைந்தது நூறு உடல்கள் கணக்கிடப்பட்டுள்ளன என்று பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரி கூறினார். புதன்கிழமை இரவு பெய்த கனமழையால் மொக்வா முழுவதும் பேரழிவு ஏற்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் நீரில் மூழ்கி அடித்து செல்லப்பட்டன. சில வீடுகளில் இன்னும் குடியிருப்பாளர்கள் இருந்தனர் என்று அவர் வியாழக்கிழமை செய்தியாளர்களிடம் கூறினார். இந்த வார தொடக்கத்தில் நைஜர் உட்பட நாட்டின் மத்திய பிராந்தியத்தில் இடியுடன் கூடிய மழை மற்றும் கனமழை பெய்யும் என்று நைஜீரிய வானிலை ஆய்வு நிறுவனம் எச்சரிக்கை விடுத்தது. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அதிக மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தெற்கு பிராந்தியத்திலும் உள்ளூர் மழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பருவ வெள்ளத்தின் தாக்கத்தை குறைப்பதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தியுள்ளதாக நிமா செவ்வாயன்று தெரிவித்துள்ளது. வெள்ள தயார் நிலை குறித்த தேசிய உணர்திறன் பிரச்சாரத்தில் பேசிய நிமாயின் இயக்குநர் ஜெனரல் ஜூ பைதா உமர், ஆற்று பகுதிகளில் வடிகால் அமைப்புகள், அணைகள் மற்றும் வெள்ளத்தை தாங்கும் உள்கட்டமைப்பில் முதலீடு செய்யுமாறு அனைத்து மட்ட அரசாங்கங்களையும் வலியுறுத்தினார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.